அணை மாநகரில் அணை மழை காரணமாக பல சாலைகள்ல வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது அதனை செப்பனிட வந்து என்ன நடவடிக்கை சென்னை மாநகராட்சி மாநகராட்சிகள் வந்து மழைக்கால சாலை வந்து இந்த டேமேஜ் ஒவ்வொரு வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்டுகோள் இருந்தாலும் ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் பண்ண மாதிரி நம்ம மாநகராட்சி சார்பா அறிவுறுத்திருக்கிறோம் அந்த பணிகள் வந்து முற்றிலுமா மழை காலங்களில் நடைபெறும் மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதி பகுதிகளில் வந்து பாட்வால் சாலைன்னு இல்லாமல் பாட்வால்ஸ் எத்தனை இருக்குன்றது கணக்கு எடுத்திருக்கோம் இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்வால்ஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வார்ட் வாரியாக வந்து அந்த அந்த நாளைக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்று வருகிறது இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்டறிந்து ஹண்ட்ரட் எஸ்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியால இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பெருமக்கள் மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமா இருக்கும் போது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்லயோ இல்ல பள்ளிக்கூடத்திலயோ வந்து நம்ம மாற்ற இடம் செய்யறோம் அதே போல் மாற்றிடம் செய்யக்கூடிய சமுதாய நலக் கூடத்திலேயோ பள்ளிக்கூடத்திலேயோ கூட அவர்களுக்கு தேவையான பாய் நலக்காணி அதே போல் போர்வை அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து முக்கியமான பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அது சிறப்பாக முடிந்திருக்கு கடந்த ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதியில் கூட சாலையில் தண்ணி நிற்குதுன்னு தெரிவித்தார் இரவு நேரத்தில் இருந்தால் காலையில பொழுது விடியறதுக்குள்ள வந்து அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்ற பணியில் மாநகராட்சி ஈடுபடுகிறார்கள் இதே சென்னை மாநகராட்சியில் வந்து இதற்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்காட்டமைப்புகள் முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார் மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் உடனடியா வெள்ள நீர் வெளியேறக்கூடிய வகையில சென்னை மாநகரத்தின் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கு இன்றைக்கு நம்ம நம்ம முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது மிஞ்சாம் புயல் போல நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி